இப்போ படிக்கக்கூடிய குழந்தைங்க இவங்களுக்கு stress அப்படின்னா என்னெல்லாம் இருக்கு?
பொறந்த குழந்தையிலேருந்து stress இருக்கும். அந்தந்த மைல்ஸ்டோன் அச்சீவ் பண்ணணும்ட்டு இருக்கும் பார்த்தீங்களா? அந்தந்த ஏஜ்ல அப்ப வந்து ஆப்வியஸா அவங்களோட பா பாடி பார்ட்ஸ்லேருந்து பிரெயின் டெவலப்மெண்ட்லேருந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நடக்கும்ல.
ஓகே.
அது ஒவ்வொரு குழந்தைக்குமே stress கொடுக்கும். அந்த ஸ்டேஜ்ல நடக்கும்போது stress கொடுக்கும். பல்லு வளரும்போது stress கொடுக்கும்.
ஓகே.
அத தெரியாம தான் வந்துட்டு டீச்சர்ஸ் வந்து குழந்தைங்கள ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்த சொல்லி பேசுறது. நமக்கும் நடந்திருக்கும். இப்ப ஒரு முப்பத்தஞ்சு பேர் ஒரு வகுப்புல இருக்காங்க அப்படின்னா, அந்த இடத்துல வந்து காமனா தானே திட்டுவாங்க.
ஆமாமாமாமா.
நீ வந்து மார்க் கம்மியா எடுத்துட்ட அப்படின்னா.
ஆமாமாமா.
பட் அப்ப நம்மளால அந்த ஒரு அக்செப்ட் பண்ணிக்க முடிஞ்சது.
அக்செப்ட் பண்ணிக்க முடிஞ்சது.
இப்ப வந்து அந்த குழந்தைங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அதுக்கு ரீசன் நம்ம அந்த குழந்தைங்கள சொல்ல முடியாது.
கரெக்ட்.
ஏன்னா சொசைட்டியே அப்படிதானே இருக்கு. ரொம்ப மெச்சூர்டா இருக்காங்க இப்ப இருக்கிற பசங்க. பேசுறதா இருக்கட்டும், பிஹேவ் பண்றதா இருக்கட்டும், அத வந்து பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க.
புரியுது.
ஏன் உன இவனுக்கு குழந்தை தன்மையே இல்லையே? ஏன் அவன் இப்படி இருக்கிறான்? ஏன் அவ அப்படி இருக்கிறா? ஏன் ஓவரா பேசுறாங்க, பண்றாங்க? அப்படின்றபோது அவங்களோட சைல்ட்ஹுட்டும் இப்ப இருக்கிற குழந்தையும் கம்பேர் பண்றாங்க. அவங்களுக்கு நடந்த பேரண்டிங்கும் இப்ப இருக்கிற நம்ம பண்ற பேரண்டிங்கும் கம்பேர் பண்றாங்க. இந்த கம்பேரிசனே முதல்ல தப்பு. ஸ்ட்ரெஸ்ன்றதுக்கு உண்மையான மீனிங் இப்ப இருக்கிற கிட்ஸுக்கு ஆக்சுவலி தெரியல.
தெரியல.
ஓகே. ஆனா எனக்கு இந்த விஷயம் கிடைக்கல, கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா உடனே வந்து அவங்களா ஒரு லேபிளிங்ல கொடுத்து ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லிக்கிறாங்க. நான் ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன், ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன்னா அவங்க பிரெயின்ல போய் ஸ்டோர் ஆயிடுதா?
ஓகே.
அப்போ ஆப்வியஸா நிஜமாலே ஸ்ட்ரெஸ்ல போறாங்க.
Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்புல stress இருக்கலாங்க. ஆனா இந்த படிப்பை தாண்டி நிறைய ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு சுச்சுவேஷன்ல தான் அவங்க வந்து டிராவல் ஆயிட்டு இருக்காங்க. படிப்பை தாண்டி எதுல தான் அவங்களுக்கு stress இருக்கு அப்படின்னு தான் நம்ம இந்த எபிசோட்ல தெரிஞ்சுக்க போறோம். பேரண்டிங் கவுன்சிலர் திருமதி asha bhagyaraj நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க மேம நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
stress அப்படின்னும் போது நம்ம படிக்கும் போதெல்லாம் வந்து படிப்புல கூட ரொம்ப stress எடுத்துக்க மாட்டோம். அன்னன்னைக்கு பாடத்தை வந்து படிச்சிட்டீங்கன்னா எக்ஸாம் டைம்ல ஈஸியா இருக்கும் அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ்க்கு கூட ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க, எதையுமே ஸ்ட்ரெஸ்ஸா எடுத்துக்காத அப்படின்னு. இந்த ஒரு வார்த்தை இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கான ரீசன் தான் என்ன மேம்? இப்போ படிக்கக்கூடிய குழந்தைங்க, குறிப்பா வந்து இந்த டீனேஜ்ல இருக்கிறவங்க, இந்த ப்ரீ டீனா இருக்கட்டும் இல்ல டீனா இருக்கட்டும், இவங்களுக்கு stress அப்படின்னா என்னெல்லாம் இருக்கு?
ஸ்ட்ரெஸ்ன்னு வார்த்தையை கேட்டாலே நிறைய பேரண்ட்ஸ் அடிக்க வந்துருவாங்க மேம்.
இல்ல
ஏன்னா அவங்க வந்து முதல்ல அந்த ஒரு புரிதலே இல்ல பேரண்ட்ஸ்க்கு.
இல்ல ம்
ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேல ஸ்ட்ரெஸ்னா ஓகே, எப்படிங்க ஒரு எட்டு வயசு ஒன்பது வயசு பிள்ளைங்களுக்குலாம் வந்து stress இருக்கும் அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்களே கவுன்சிலிங்க்கு வரவங்க.
கரெக்ட்
பிறந்த குழந்தையிலேருந்து stress இருக்கும்.
இருக்கு.
ஆமா, அந்தந்த மைல்ஸ்டோன் அச்சீவ் பண்ணணும்ட்டு இருக்கும் பாத்தீங்களா, அந்தந்த ஏஜ்ல. அப்ப வந்து ஆப்வியஸா அவங்களோட பா பாடி பார்ட்ஸ்லேருந்து பிரெயின் டெவலப்மெண்ட்லேருந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நடக்கும்ல.
ஓகே.
அது ஒவ்வொரு குழந்தைக்குமே stress கொடுக்கும். அந்த ஸ்டேஜ்ல நடக்கும்போது stress கொடுக்கும், பல்லு வளரும் போது stress கொடுக்கும்.
ஓகே.
அதை தெரியாம தான் வந்துட்டு சும்மா டேண்ட்ரம்ஸ் பிளே பண்றது, அழுகிறது, இது எல்லாமே இருக்கும்.
இருக்கும்.
முன்னாடிலாம் டீன் தான் வந்து அந்த stress அந்த ஸ்டேஜ்குள்ள போவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. பட் இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த ப்ரீ டீன் கிட்ஸ்ல இருந்தே வந்து அந்த stress வந்து ஆரம்பிக்குது.
சரி. ஓகே.
படிப்பு அப்படின்றது வந்துட்டு அது நம்ம லாஸ்டா வச்சுக்கலாம். ஆனா ஸ்கூல் மூலியமா வர அந்த stress ஓகே.
சரி.
இப்ப நிறைய இஷ்யூஸ் வர்றது பார்த்தீங்கன்னா, டீச்சர்ஸ் அந்த டீச்சர்ஸ் வந்து குழந்தைங்கள ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்த சொல்லி பேசுறது.
ம்
ஓகே.
ஓகே.
அதுவும் வந்து அ நமக்கும் நடந்திருக்கும். ஒரு இப்ப ஒரு முப்பத்தஞ்சு பேர் ஒரு வகுப்புல இருக்காங்க அப்படின்னா, அந்த இடத்துல வந்து காமனா தானே திட்டுவாங்க.
ஆமாமாமா. <clears throat>
நீ வந்து மார்க் கம்மியா எடுத்துட்ட அப்படின்னா.
ஆமாமாமா.
பட் அப்ப நம்மளால அந்த ஒரு அக்செப்ட் பண்ணிக்க முடிஞ்சது.
அக்செப்ட் பண்ணிக்க முடிஞ்சது.
இப்ப வந்து அந்த குழந்தைங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அதுக்கு ரீசன் நம்ம அந்த குழந்தைங்கள சொல்ல முடியாது.
கரெக்ட்.
ஏன்னா சொசைட்டியே அப்படிதானே இருக்கு. நம்ம அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம இருக்கிறோம். ஸ்கூல்லயும் இப்ப டீச்சர்ஸ் அடிச்சாங்க அப்படின்னா அந்த ஊரே கூடிடுது. அப்ப அப்படி ஒரு வளர்ப்புல அந்த குழந்தைங்க வளர்ந்துட்டு இருக்கும்போது, ஒரு முப்பத்தஞ்சு பேருக்கு முன்னாடி வந்துட்டு உன்னால இது செய்ய முடியாது, பண்ண முடியாதுன்னு சொல்லி பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
நமக்கும் இருந்திருக்கும், ஆழ் மனதுல இருக்கும். ஆனா நம்ம அதை பேச மாட்டோம்.
இருந்திருக்கும்.
நம்ம அதை வந்து பெருசா அதை டிஸ்கஸ் பண்ணிருக்க மாட்டோம் பேரண்ட்ஸ் கிட்ட.
கரெக்ட், கரெக்ட்.
எனக்கு இதனாலதான் அஃபெக்டா இருக்கு அப்படின்றது நம்ம சொல்ல மாட்டோம்.
ம்ஹ்ம். நம்ம மேல தப்பு. அதனால தானே டீச்சர்ஸும் திட்டுறாங்கன்னு தான் நெனச்சிருப்போம்.
திட்டுறாங்க அப்படின்றது. குழந்தை வந்து என்கிட்ட சொல்றாங்க, இது மாதிரி பேசுறாங்கல்ல.
ஆமா.
அப்ப பேசும்போது காலையில ஸ்கூலுக்கு அவங்க ஏந்திரிக்கிறதுக்கு அந்த அப்பா அம்மா வந்து எழுப்பும் போது அந்த டீச்சர்ஸ் என்னெல்லாம் பேசுனாங்களோ அதுதான் என் மைண்ட்ல ஃபர்ஸ்ட் திங்கா வந்து ஹிட் ஆகுது.
ஓகே.
நான் கண்ணு முழிச்சோடனே எனக்கு அதுதான் ஃபர்ஸ்ட் திங்.
ஓகே.
நமக்கு இது நடக்கும்ல, முன்னால் நடந்த விஷயம், ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்த ஒரு விஷயம், ஆஹ் இல்ல நம்மளே சின் சின்ன வயசுல இருக்கும்போது ஏதோ ஒரு அந்த ஒரு டீச்சர் நம்மளையே சும்மா பிளேம் பண்ணிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா, அப்ப வந்து என்ன காலையில ஏந்திரிக்கும் போது ஐயோ இன்னைக்கு அந்த பீரியட்னா ஃபர்ஸ்ட் பீரியடா இருக்குமே நம்மளுக்கு, இது நம்மளுக்கு சொல்ல தெரியல.
ஆமா. ம். அது ரீகால் ஆகும் அது. ஆமா.
இப்ப இருக்கிற குழந்தைங்க சொல்றாங்க, அஃப்கோர்ஸ் அது ஸ்ட்ரெஸ்ஸா தான் ஆகும்.
ஆமா.
ஓகே, நெகட்டிவா நம்ம பேச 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 கான்ஃபிடன்ஸ் லெவல் லோ ஆகுது.
ஆகுது.
கான்ஃபிடன்ஸ் லெவல் லோ ஆகும்போது எதுக்குடா நம்ம ஸ்கூலுக்கு கிளம்பி போகணும் அப்படின்றதுல ஆரம்பிக்குது ஃபர்ஸ்ட் stress.
ம். அப்படிங்கிற ஒரு இது.
டீச்சர்ஸை மட்டும் பிளேம் பண்ண முடியாது.
ஓகே.
டீச்சர்ஸ்க்கும் முன்னாடி ஒரு விஷயம் இருக்கு, ஃபேமிலி. ஃபேமிலியில என்னெல்லாம் நடக்குது அப்படின்றது, ஆஹ் படிக்கிறது முக்காவாசி குழந்தைங்க இப்ப படிச்சிடுறாங்க. ஓகே, அண்ட் ஓரளவுக்கு இப்ப கவுன்சிலிங் வரதை வச்சு பாக்குறதுல ஓகே மார்க்ஸ் மட்டும்தான் ஒரு குழந்தையோட ஃபைனல் டெஸ்டினேஷனை டிசைட் பண்ணும்ன்றதுல முக்காவாசி பேரண்ட்ஸ்க்கு ஓரளவுக்கு நாலேஜ் வந்திருக்கு.
சரி. ஓகே. ம்ஹ்ம்.
பட் அதை மீறில ரொம்ப மெச்சூர்டா இருக்காங்க இப்ப இருக்கிற பசங்க. பேசுறதா இருக்கட்டும், பிஹேவ் பண்றதா இருக்கட்டும், அதை வந்து பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க.
புரியுது.
ஏன் உனக்கு இவனுக்கு குழந்தை தன்மையே இல்லையே, ஏன் அவன் இப்படி இருக்கிறான், ஏன் அவன் அப்படி இருக்கிறான், ஏன் ஓவரா பேசுறாங்க பண்றாங்க அப்படின்ற போது அவங்களோட அவங்களோட சைல்டுஹுட்டும் இப்ப இருக்கிற குழந்தையும் கம்பேர் பண்றாங்க.
கரெக்ட்.
அவங்களுக்கு நடந்த பேரண்டிங்கும் இப்ப இருக்கிற நம்ம பண்ற பேரண்டிங்கும் கம்பேர் பண்றாங்க.
ஓகே.
ஓகே, நம்ம எதுவுமே அடிக்கிறது கிடையாது, நம்ம எல்லாம் கேட்டதெல்லாம் வாங்கி தரோம், ஆனாலும் இவங்க ஏன் ஆட்டிடியூட் காமிக்கிறாங்க? இந்த கம்பேரிசனே முதல்ல தப்பு.
தப்பு.
இப்ப நம்மள மீறி என்ன ஆகுது, இந்த கம்பேரிசன் பண்ணும்போது அந்த குழந்தைக்கு நம்ம stress கொடுக்குறோமா?
கண்டிப்பா.
அங்கேயும் stress நடக்குது. அப்ப ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து என் குழந்தை நல்லா வந்துடணும்ன்றது எல்லா பேரண்ட்ஸ்க்குமே இருக்கும்.
ம். இருக்கு.
பட் அது வந்து ரைட்டா பொறுமையா சொல்லி, இப்ப வந்து நம்ம யாருக்குமே பொறுமை இல்லை. நான் எங்க வேணாலும் ஆணித்தனமா சத்தமா சொல்லுவேன், நம்ம யாருக்கும் பொறுமை கிடையாது. ஓகே, நம்ம வந்து ஓடிட்டு இருக்கோம் நம்ம வாழ்க்கையும், நம்ம ஒரு பணத்தை நோக்கி நம்ம சம்பாதிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், நம்ம வீடு கட்டணும், நம்ம கார் வாங்கணும்ன்றதுல தான் இப்ப எல்லாரோட மைண்டுமே இருக்கு.
கரெக்ட். நம்ப அம்மா எடுத்த ரெஸ்ட் கூட நம்ம எடுக்கிறோமான்னு இல்ல.
எடுக்கிறது கிடையாது. அப்ப என்ன ஆகுது, அந்த செல்ஃப் கேர் ஒவ்வொருத்தருக்குமே மிஸ் ஆகுது.
மிஸ் ஆகுது.
அப்- அப்போ ஆப்வியஸா நம்மள விட வயது சிறியவர்கள் கிட்ட தானே நம்ம அதை காமிப்போம்.
கரெக்ட்.
இப்ப யார்கிட்ட காமிக்கிறோம்?
கண்டிப்பா.
நம்ம வீட்ல இருக்கிற குழந்தைங்க கிட்ட காமிக்கிறோம்.
குழந்தைங்க கிட்ட.
நம்மளுக்கு ஆஃபீஸ்ல நட பிரச்சனை நடந்தாலும் குழந்தைங்க கிட்ட காமிக்கிறோம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை நடந்தாலும் குழந்தைங்க கிட்ட காமிக்கிறோம். இன்லாஸ் கிட்ட பிர- பிரச்சனை நடந்தாலும் குழந்தைங்க கிட்ட stress வருதா?
ம், ம்.
இதெல்லாம் தான் நிறைய வந்து நடக்குது. இன்னொரு ஒரு நான் கவுன்சிலிங் எடுத்து பேசணும், அதை நம்ம பேசலாம்.
ஓகே.
இதெல்லாம் வந்து கிடைக்கல கிடைக்கலன்னு நம்ம பேசுறோம்ல.
ஆமா.
ஒருத்தவங்க வந்து எனக்கு ஓவரா எல்லாத்தையும் தராங்க, எனக்கு அது பிடிக்கல அப்படின்றத அவங்க வந்து பண்ற அளவுக்கு வந்து கொண்டு போய் விட்டுருக்குது.
ஓகே. ஓ!
அதாவது she want to live a healthy life.
ம்.
So இவங்க வந்து இங்க அவங்களுக்கு ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் வேணும். அதாவது காலையில ஏந்திரிச்சா ஒரு யோகா பண்ணணும், அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸோ இல்லை வந்து ஒரு மில்க் ஷேக் மாதிரி வித் பாதாம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்ச மாதிரி.
ம்.
அண்ட் எனக்கு ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப பாஷாலாம் வேணாம், நார்மலா வந்துட்டு எனக்கு ம், எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி இருக்கணும். ஓகே, என்னோட ரூம் வந்து இப்படி இருக்கணும் இப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு நார்மலான விஷயம் தான் இருந்தது.
ஓகே.
ஆனா இங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இல்ல காலையில ஏஞ்சா கண்டிப்பா ஹார்லிக்ஸ் பூஸ்ட் ஏதாவது நீங்க குடிக்கணும், அதுக்கப்புறம் இட்லி தோசை தான் சாப்பிடணும், அதுதான் வந்து ஆஹ், ரொம்ப நல்ல ஸ்டொமக்கு, நீ யோகா அதெல்லாம் வந்துட்டு அப்புறம் பண்ணிக்கோ, இந்த வயசுலயே உனக்கு எ- எதுக்கு அப்படின்ற மாதிரி. ஃப்ரம் அவங்களுக்கு அந்த தெளிவு வந்து பாத்தீங்கன்னா அவங்க சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுல இருந்து இருந்திருக்கு.
ஓகே.
பட் அவங்களோடது எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கல.
கிடைக்கல.
டூ மச்சா பண்ணிருக்காங்க. ட்ரெஸ் வாங்கி தரது எல்லாமே வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம்ன்றது எனக்கு அதுலலாம் விருப்பமே இல்லை, எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க.
விருப்பம் இல்ல. ஓகே.
இதனாலே அவங்க அவங்களோட பேரண்ட்டுக்கும் அவங்களுக்கும் பெரிய ஒரு கேப் விழுந்துருச்சு.
ஒரு ஓகே.
அண்ட் இதுல வந்து நிறைய ஸ்கூல் எல்லாம் மாறி இருக்காங்க, ஹாஸ்டல் எல்லாம் போய் இருந்திருக்கிறாங்க.
ஓகே.
ஸோ அப்பயும் வந்து அவங்களுக்கு வந்து என்னாச்சு, அந்த அந்த ஹாஸ்டல்ல இருக்கும்போது she was good அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சரி.
ஆனா ஏதோ பிரச்சனை நடந்து திருப்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்ப வீட்டுக்கு வந்துட்டு என்ன ஆகுது, பேரண்ட்ஸ் வந்து நீ கேட்டதெல்லாம் நான் தரேன், இப்ப தரேன்ற போது அந்த குழந்தை அக்செப்ட் பண்ணிக்க, எனக்கு தேவையில்லை, நான் கேட்கும் போது கொடுக்கல.
சரி. ஓ!
And she had an ambition like நான் இவ்வளோ மார்க்ஸ் எடுக்கணும் பண்ணணும்ட்டு ஸ்கூல் எல்லாம் இப்படி மாத்தி மாத்தி போயிட்டு வந்ததுனால அவங்களால அதை அச்சீவும் பண்ண முடியல.
ம்ஹ்ம். பண்ண முடியல.
இனிமேவும் என்னால பண்ண முடியாது. அவங்க நினைச்சது இவ்வளோ வருஷமா நடக்கலன்றதுனால அவங்க போய் பண்ற அளவுக்கு போயிருக்காங்க.
அந்த ட்ராமான்னு சொல்ற மாரி சைல்ட்ஹுட் ட்ராமாவாவே அவங்களுக்கு வந்து உருவாகி இருக்கு.
எஸ் எஸ் ஆமா, இது வந்து சைல்ட்ஹுட் ட்ராமால தான் வருது.
ஓகே.
சி இதுல வந்து நான் பேரண்ட்ஸ் மேல மட்டும் தவறு அப்படின்றது நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லல.
ஓகே, வந்துட்டு அவங்க பேரண்ட்ஸும் they had so many reasons. அவங்க வந்து அதுக்கு தான் பேசணும் குழந்தைங்க கிட்ட, என்ன வேணும் வேண்டாம்.
நமக்கு கிடைக்காதது என் குழந்தைக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஓவர் டூ பண்றாங்க.
ஆ அவங்க ஓவர் டூ பண்றாங்க. ஓவர் டூ பண்ணும்போது அந்த குழந்தைக்கு அது தேவை இல்லை, எனக்கு இதுதான் வேணும்ன்றத சொல்லும் போது அந்த பேரண்ட்ஸ் சைட்ல இருந்து லிசன் பண்ணிருக்கணும்.
ஓகே.
அந்த லிசன் பண்ணாம அவங்களுக்கு நினைச்ச விஷயங்கள்லாம் நடக்க மாட்டேங்குதுன்றது போது அந்த குழந்தை வந்து every child is unique, right?
கண்டிப்பா.
இந்த குழந்தை இந்த இடத்துல வந்துட்டு she is too sensitive. அப்ப கூட அவங்க என்ன சொல்றாங்க, நான் இப்பதானே பண்ணிக்க வந்தேன், but she is in eleventh or twelfth அந்த இதுல இருக்காங்க, நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து இப்படிதான் இருக்கிறேன், Okay, என்ன அது வந்து இப்படி புஷ் பண்ணிடுச்சு, நான் வந்து வரைக்கும் நான் ட்ரை பண்ணதுக்கு ரீசன் பேரண்ட்ஸ் நினைச்சிட்டு இருக்காங்க ஸ்டடீஸோட இதுன்ட்டு.
சரி.
பட் அவங்க சொல்றது என்னோட லைஃப் ஸ்டைலே எனக்கு பிடிக்கல அப்படின்றது.
புரியுது.
இதுவுமே வந்து ஸ்ட்ரெஸ்ஸோட ரீசன். ஓகே, அடுத்தது செல்ஃபா வந்து கம்பேரிசன் பண்ணாம குழந்தைங்க மத்தவங்களும் அவங்களாவே பண்ணிக்கிறாங்க.
ஓகே. ம். ம். ஓகே.
ஓகே, அந்த அது வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். ஓகே, ஒரு காம்படிஷன்ல வின் பண்ணிட்டு வந்ததா இருக்கலாம், இல்ல ஒரு ஆமா அது ஒண்ணு.
ஓகே. அவங்களால முடியுது, என்னால முடியல. ம்.
ரெண்டாவது அந்த ஃபேமிலி எங்கேயாவது ஒரு அதர் கண்ட்ரீஸ்க்கு எங்கேயாவது வெளில போயிருப்பாங்க டூருக்கு, அவங்க எல்லாம் அது போறாங்களே நம்மளுக்கு பண்ண முடியலையே.
எக்ஸாக்ட்லி.
அப்ப இந்த இடத்துல பேரண்ட்ஸ் என்ன என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த செல்ஃப் கம்பேரிசன் சொல்லி கொடுக்கணும்.
பண்ண முடியல.
உனக்கு எதுல நீ பெஸ்டா வரியோ உனக்கு அது வரும்பா, நீ அதை ட்ரை பண்ணு, நம்ம அதுல பண்ணலாம்.
கரெக்ட்.
ரெண்டாவது அவங்க அங்க போறாங்கன்னா அவங்களோட ஃபேமிலி இது, நம்ம உட்காந்து பேசணும். ஃபினான்ஷியலி நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கோம், நம்மளால என்ன முடியும், நம்ம இதை வச்சுட்டு எப்படி ஃபேமிலியா வெளியில வேற எங்கேயாவது போக முடியும் பண்ண முடியும்ன்ற இந்த டிஸ்கஷன்லாம் வச்சுக்கணும்.
ஓகே.
இதெல்லாம் அவாய்ட் பண்ணவே முடியாது இந்த ஜென்ரேஷன் கிட்ஸ் கிட்ட.
ஓகே.
ஏன்னா அது நடக்குது.
கண்டிப்பா.
வேர்ல்ட் டூர் போறாங்க, அந்த போட்டோஸை ஷேர் பண்ணி காமிக்கிறாங்க, அதை பத்தி பேசுறாங்க, எல்லாமே நடக்குது.
ஆமா.
இந்த ஃபர்ஸ்ட் டே ஷூட்டை பார்க்கணுன்றதெல்லாம் வந்துட்டு மூவியை பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு இப்ப என்னோட ஜென்ரேஷன்ல தியேட்டர் போறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும்.
ஆமா. ம். அந்த எஃப்டிஎஃப்எஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆஹ் எஸ், அதெல்லாம் பேசுறாங்க.
ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட்.
அதுக்கு அதுக்கு போலியா stress ஆயிடுறாங்க. ஸோ ஸ்ட்ரெஸ்ன்றதுக்கு உண்மையான மீனிங் இப்ப இருக்கிற கிட்ஸுக்கு ஆக்சுவலி தெரியல.
தெரியல.
ஓகே, ஆனா எனக்கு இந்த விஷயம் கிடைக்கல, கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா உடனே வந்து அவங்களா ஒரு லேபிளிங்ல கொடுத்து ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லிக்கிறாங்க. நான் ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன் ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன்னா அவங்க பிரெயின்ல போய் ஸ்டோர் ஆயிடுதா, அப்போ ஆப்வியஸா நிஜமாலே ஸ்ட்ரெஸ்ல போறாங்க.
Okay. ஓகே.
ஓகே, இதுதான் வந்து ஃபேக்ட். எல்லா குழந்தைங்களும் ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்களான்றது கிடையாது.
Okay.
தானாவே வந்து இப்படி சொல்லிக்கிறாங்க, எனக்கு இதெல்லாம் கிடைக்கல, அம்மா நோ சொல்லிட்டாங்க, டீச்சர்ஸ் என்ன திட்டிட்டாங்க பண்ணிட்டாங்கன்னு சென்சிட்டிவா இருக்கிறதுனால அவங்க பிரெயின்ல போய் ஸ்டோர் ஆயிடுது.
ஓகே.
ஸ்ட்ரெஸ்ல வந்து அவங்க போய் ஆப்வியஸாவே அவங்க போயிடுறாங்க.
Okay.
ஸோ ஓப்பன் டிஸ்கஷன் வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப முக்கியம்.
முக்கியம். ஸோ இந்த ஓப்பன் டிஸ்கஷனே ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்கும் இல்லையா?
ஓப்பன் டிஸ்கஷன் சொல்யூஷன் கொண்டு பெர்ஸ்பெக்டிவ் திங்கிங், அந்த குழந்தையோட பொசிஷன்லேருந்து யோசிக்கணும்.
அ நின்னு பார்க்கணும்.
ஏன் வந்து அவ இப்படி பேசுறான், உங்ககிட்ட இப்ப வந்து என்கிட்ட பயங்கரமா ஆட்டிடியூட் அவன் காமிக்கிறான், ஏன் ஆட்டிடியூட் காமிக்கிறான், என்ன ட்ரிகர் பண்ணிருக்கோம் அந்த ஆட்டிடியூட், அவன் ஏன் இப்படி பிஹேவ் பண்றான்.
ஓகே.
ஓகே, அதுக்கு நம்ம ரீசன் தெரியும். அவன் ஆட்டிடியூட் காமிக்கிறான், நம்மளும் இங்க ஆட்டிடியூட் காமிச்சோம் அப்படின்னா relationship will not be there. And again அவனுக்கு நம்ம என்ன சொல்லி தரோம், ஓகே ஓகே டெவலப் ஆயிட்டே இருக்கும்.
கண்டிப்பா. அவங்களுக்கு அது ட்ராமாவா அது டெவலப் ஆயிட்டே இருக்கும். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்க்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. எல்லா டைமும் குழந்தைங்க மேலேயே தப்பு கிடையாது, எல்லா டைமும் பெரியவங்க மேலேயும் தப்பு கிடையாது.
எஸ்,
ஸோ ரெண்டுமே வந்து நம்ம அனலைஸ் பண்ணி அவங்கவுங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல நின்று பார்க்கணும். ஸோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா எதனால அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே நல்ல ஒரு சொல்யூஷன் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க மேம். மிக்க நன்றி.
Thank you.